வணக்கம். சிறப்பு முகாம் என்ற பெயரில் நில அளவையர்களுக்கு பணி சுமையை அதிகரித்து ஊழியர்களை கடுமையாக நடத்துவதை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி அடையாள தற்செயல் விடுப்பு எடுத்து நில அளவையர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் தாலுகா அலுவலகம் முன்பு நில அளவை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் இன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பணிச்சுமை சுமத்துவதையும், ஆய்வு என்ற பெயரில் ஊழியர்களை கடுமையாக நடத்துவதையும் கைவிட வேண்டும். தகுதியுள்ள நில அளவையர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். ஆய்வாளர்கள், துணை ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும். சிறப்பு திட்டங்களில் நிலம் எடுப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணியிடங்களில் நில அளவை களப்பணியாளர்களை பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அளக்க போற இடத்திலே அடியும் நாங்க வாங்குறோம்.
அடியும் நாங்க வாங்குறோம். அளக்க போற இடத்திலே அடியும் நாங்க வாங்குறோம்.
அளக்க போற இடத்திலே அடியும் நாங்க வாங்குறோம்.
அவமானங்களை படுகிறோம்.
அவமானங்களை படுகிறோம்.
அவமானங்களை படுகிறோம்.
அவமானங்களை படுகிறோம்.
கொள்.
கணக்கில் கொள், கணக்கில் கொள்.
அனைத்து பணியும் கணக்கில் கொள்.
அனைத்து பணிகளையும் கணக்கில் கொள்.
கைவிடுக, கைவிடுக.
கைவிடுக, கைவிடுக.
ஆய்வு கூட்டம் என்ற பெயரில்
ஆய்வு கூட்டம் என்ற பெயரில்
அவமானப்படுத்துவதை கைவிடுக.
அவமானப்படுத்துவதை கைவிடுக.
மனிதர்கள் தான், மனிதர்கள் தான்.
மனிதர்கள் தான், மனிதர்கள் தான்.
நாங்களும் உங்களைப் போல்.
நாங்களும் உங்களைப் போல்.
மனிதர்கள் தான், மனிதர்கள்.
மனிதர்கள் தான், மனிதர்கள் தான்.
பயிற்சியை வழங்கிடுக, வழங்கிடுக. வழங்கிடுக, வழங்கிடுக. நீதிமன்ற.